உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
நம்மகிட்ட இருக்க மிகப்பெரிய பிரச்சனையே ஒன்றே ஒன்று தான். இனிய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்மோ. அப்புறம் அப்படியே போயிட்டு நம்ம ஹாப்பி போகி அப்படிமோ, ஹாப்பி பொங்கல். ஏங்க அதை தமிழர் திருநாள்னு சொல்லணும், இதை ஹாப்பி நியூ இயர்னு சொல்லணும். எதை எந்த மொழியில் சொல்லணுமோ அதை அந்த மொழியில் சொல்ல மாட்டேங்கிறோம். இந்த வருடம் 3 கிரகங்கள் பெயர்ச்சி ஆவதால் ராகு குடுக்கல்னா போறான், குரு தரார், குடுக்கல்னா போறார், சனி தரார். என்ன அப்பா தரல, சித்தப்பா செய்யறாரு, இப்ப என்ன அவர் அப்பா மாதிரி தானே. அடுத்து அவரும் முடியல, தாய் மாமா இருக்கார், அவர் அப்பா மாதிரி தானே. செம ஜாலியாக இருக்க போறீங்க. குரு பார்வையால் கல்யாணம் ஆக போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகிறது. ஆக மேஷராசிக்காரர்கள் ஒரு குமுலேட்டிவ் பாயிண்டா இந்த வருஷத்தை நீங்க எப்படி எடுத்துக்கணும்னா, லாபம் வரப்போகிறது, ப்ரமோஷன் கிடைக்க போகிறது, உடல்நிலையில் மாற்றமும், அதே மாதிரி உங்களுக்கான திருமண யோகமும் கைகூட போகிறது. மேஷராசிக்காரர்கள் வேற எதை பத்தி கவலைப்படணும்? உடம்பை ஆக்டிவா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வேலையா நியூ இயர் அன்னைக்கு போய் ஜிம்மில் ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு போய் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க. இந்த வருடத்துக்குள்ள பாடி பில்டரா மாறுறீங்களோ இல்லையோ, இந்த பாடியில இருக்க பிரச்சனைகள் வராமல் ஒரு ஃபில்டரை கிரியேட் பண்ணிக்கிங்க. தேவையில்லாம உடம்புல எந்த கெட்ட டாக்ஸிக்ஸும் வேண்டாம். உங்களை எனர்ஜைஸ் பண்ணிக்கிங்க. உங்களை எனர்ஜைஸ் பண்ணிக்கிறதுக்கு எதை பண்ணாலும் நீங்க சரி. எனர்ஜைஸ் பண்றதா நினைச்சு ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இந்த 2 கிங்கை தூக்கி போட்டீங்கன்னா நீங்க தான் கிங்கு. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. உங்களை எனர்ஜைஸ் பண்றதுக்கு பாட்டு கேளுங்க, என்ன வேணா பண்ணுங்க. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையிலையானா போதும் சார், யார் வராங்களோ இல்லையோ நீங்க வந்துடுறீங்க சார். நான் வராம யார் சார் வருவா? புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you wonderful happy new year. நம்மகிட்ட இருக்க மிகப்பெரிய பிரச்சனையே ஒன்றே ஒன்று தான். நம்ம என்ன பண்ணுவோம்? இனிய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்மோ. அப்புறம் அப்படியே போயிட்டு நம்ம ஹாப்பி போகி அப்படிமோ, ஹாப்பி பொங்கல். ஏங்க அதை தமிழர் திருநாள்னு சொல்லணும், இதை ஹாப்பி நியூ இயர்னு சொல்லணும். எதை எந்த மொழியில் சொல்லணுமோ அதை அந்த மொழியில் சொல்ல மாட்டேங்கிறோம். இன்றைக்கி ஃபுல்லாக ஹாப்பி நியூ இயருங்க. நியூ இயர் அன்னைக்கு நம்ம இந்த சேனலை பார்க்க வேண்டிய கட்டாயம் என்ன, தேவை என்ன, வேற என்ன? இன்றைக்காவது ஏதாவது நல்ல வார்த்தை சொல்லுவீங்க. நல்ல வார்த்தை சொல்ல கேட்க வந்தீங்களா இல்லையா? அப்போ நம்ம சேனலை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். நல்லா புரிஞ்சுங்க. நல்ல வார்த்தைகள் கிடைக்கும் ஒரே இடம் இங்கு நல்ல மீன்கள் கிடைக்கும் கதை மாதிரி தான். இங்கு நல்ல வார்த்தைகள் கிடைக்கும், வார்த்தைகள் கிடைக்கும், கிடைக்கும் ராம்ஜியிடம் கிடைக்கும், அப்படி போயிட்டே இருக்கலாம். என்ன பண்ணாலும் போர்டு நம்மளது தான். IBC Bakthi சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு வேறு எந்த வியாதிகளும் வராது என்று சட்டம் சொல்லுகிறது, ஜோதிடம் கட்டமும் சொல்லுகிறது. பேசுங்க சார், பேசுங்க. என்ன பண்றது, நியூ இயர் அன்னைக்கு காலையில கேட்க வேணும் இருக்கு சார். நல்லது சொல்ல வந்திருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஜனவரி 1ஆம் தேதி யாருக்கு இந்த வருடம், யாருக்கு இந்த வைப்ரேஷன்ல தானே சார் எல்லாரையும் வச்சிருக்கீங்க. யாரை கேட்டாலும் உங்களுக்கு சார், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தான். அண்ணே நமக்கு தானே ஓட்டு போட்டீங்க, உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன். பின்னாடி இன்னொருத்தர், அண்ணே எனக்கு தானே ஓட்டு போட்டீங்க. தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து. சார் மேட்ரு அது இல்லை சார். இந்த வருடம் 3 கிரகங்கள் பெயர்ச்சி ஆவதால் ராகு குடுக்கல்னா போறான், குரு தரார், குடுக்கல்னா போறார், சனி தரார்.
இப்போ என்ன அப்பா தரல, சித்தப்பா செய்கிறாரு, இப்போ என்ன அவர் அப்பா மாதிரி தானே. அடுத்து அதுவும் முடியல, தாய் மாமா இருக்கார், அவர் அப்பா மாதிரி தானே. யாரோ ஒருத்தர் அப்பா ஸ்தானத்துலேருந்து நமக்கு பிள்ளை பண்ணி விட்டாங்களா, அடுத்த வருஷம் பெரியவங்களாம் ஒன்று சேர்ந்துக்க போகிறாங்க, நமக்கு வேலாச்சா, அதுதான் நமக்கு முக்கியம். அவ்வகையிலே புத்தாண்டு யாருக்கான ஆண்டு அப்படிங்கிறத சொன்னால் ஒருத்தரை தாழ்த்தி ஒருத்தரை சிறப்பிச்சு ஒருத்தரை மகிமைப்படுத்தி அப்படி சொல்கிற மாதிரி ஆகிடும். அப்போது புத்தாண்டு பதிவை நம்ம எப்படி தான் கொண்டு போக போகிறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டில் யாருக்கெல்லாம் சிறப்பான விஷயங்களை அப்படி தொகுப்பாக சொல்ல போகிறேன், அதை மட்டும் கேளுங்க. மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு என்ன தரப்போகிறது என்றால் உங்களுக்கான படிநிலை மாற்றங்களை தரப்போகிறது. நம்ம பார்த்துட்டு இருக்கோம், குரு பகவான் மூன்றில் அமர்ந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார், சுபவிரயங்கள் உண்டாகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு சனி பார்வையால் உங்களுடைய உடல்நிலையெல்லாம் சரியாக போகுது, செம ஜாலியாக இருக்க போறீங்க. குரு பார்வையால் கல்யாணம் ஆக போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகிறது. ஆக மேஷராசிக்காரர்கள் ஒரு குமுலேட்டிவ் பாயிண்டாக இந்த வருஷத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, லாபம் வரப்போகிறது, உங்களுக்கான ப்ரமோஷன் கிடைக்க, ஒரு வரியில சொல்கிறேன், அழகாக நோட் பண்ணிக்கோங்க. லாபம் வரப்போகிறது, ப்ரமோஷன் கிடைக்க போகிறது, உடல்நிலையில் மாற்றமும், அதே மாதிரி உங்களுக்கான திருமண யோகமும் கைகூட போகிறது. மேசராசிக்காரர்கள் வேற எதை பற்றி கவலைப்படணும்? எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஏழரை சனி வருவதால் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத வீண் ஜாமீன் போடுறது, என் ஃப்ரெண்டு என் மச்சான் இவனை நம்பி கடன் தரலாம், இந்த பஞ்சாயத்தே வேணாம். இதை ஒன்றை மட்டும் கவனிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். மேசராசிக்காரங்க இந்த வருஷம் பூரா சிரிச்சுட்டே இருக்க போறீங்க. நீங்கள் உங்கள் மனைவி உங்கள் குழந்தை நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவோடு இருந்தீங்கன்னா உண்மையிலேயே சந்தோஷமாக இருப்பீங்க. தேவையில்லாத ஒரு கேரக்டர் உள்ள கொண்டு வந்து இறக்கி விடும் போது தான் பிரச்சனையே வருது. அந்த தேவையில்லாத கேரக்டர் வேண்டான்றேன், யாரும் வேண்டாம், நீங்கள் மட்டும்தான். அப்போ மேசராசிக்காரர்கள் சுபிட்சமாக வாழ போறீங்க. Family first. அடுத்து ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவானை பற்றி நிறைய பேசிட்டோம். தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க, ஆடெல்லாம் கொடுத்துட்டோம். அடுத்து 8ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் சொத்து சேர்த்த போறீங்கன்னு சொல்லிட்டோம். சனி 11இல் வருகிறார், லாபத்தை தரப்போறார், யோகத்தை பார்க்கிறாருன்னு சொல்லியாச்சு. சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்த்து உங்களுக்கு தொழிலை கொடுக்குறாருன்னு சொல்லியாச்சு. 10இல் இருக்கக்கூடிய ராகு பகவானால் தொழில் வருதுன்னு சொல்லியாச்சு. எல்லாம் சொல்லியாச்சு. அப்போ உங்களுக்கு என்னதான் ப்ராப்ளம்? சனி உடம்பை பார்க்கிறார். நான் திரும்பவும் சொல்றேன், அது ஒன்று தான் ப்ராப்ளம். உடம்பை ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு வேலையாக நியூ இயர் அன்னைக்கு போய் ஜிம்மில் ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு போய் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க. இந்த வருடத்துக்குள்ளே பாடி பில்டராக மாறுறீங்களோ இல்லையோ, பாடியில் இருக்க பிரச்சனைகள் வராமல் ஒரு ஃபில்டரை கிரியேட் பண்ணிக்கிங்க. தேவையில்லாமல் உடம்புல எந்த கெட்ட டாக்ஸிக்ஸும் வேண்டாம். உடம்பை உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஸ்போர்ட்ஸில் மரத்தான் ஒரு ஓட்டம் ஓடிட்டு வாங்க. இந்த 1ஆம் தேதி முதல் நான் ஹெல்த்தை பார்த்துக்குவேன். சைக்கிள் நிறைய பேர் பெருமைக்கு வாங்குறீங்க, வாங்கின சைக்கிள் வாசலே தான் இன்றைக்கி இது இன்னும் ஓட்டவே இல்லை, அப்புறம் எதுக்கே வாங்குனீங்க? இதில் அப்போது மரத்தானில் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் நிறைய ஹெல்த் கான்சியஸாக இருக்கணும். இதை மட்டும் பண்ணுங்க, இந்த வருஷம் உங்களோட வருஷம்தான். அடுத்து மிதுனராசிக்காரர்கள் 1ஆம் தேதி நான் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக ஃப்ரீ தான், ஃப்ரீ பாஸ். எப்படி வந்து நம்ம ஒரு டோல்கேட்டு போனால் கூட உங்களுக்கு மட்டும் காசு கேட்க மாட்டாங்க, you don't worry. அந்த மாதிரி நீங்கள் சனிங்கிற டோல்கேட்டுக்கு போகிறீங்க, நோ பாஸ் போகலாம். குருங்கிற டோல்கேட் நோ பாஸ் போகலாம். உங்களுக்கு எல்லா பாஸும் ஃப்ரீ. ஜாலியாக இருக்குல்ல கேட்குறது.
ஏன் உங்களை தடை பண்ண ஆளே கிடையாது. வெற்றி கொடி கட்டு டட. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, உங்க எல்லா தடைக்கல்லையும் உடச்சிட்டீங்க. தடைக்கல்லும் உனக்கு ஒரு படி. சார் நல்லா புரிஞ்சுக்கிங்க, நம்மளை நம்ம தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். மிதுனராசிக்காரர்களை என்ன ராம்ஜி சார் பாட்டு பாடுறாரு, ராம்ஜி சார் இப்படி சொல்றாரு அப்படி, உங்களை எனர்ஜைஸ் பண்ணிக்கங்க. உங்களை எனர்ஜைஸ் பண்ணிக்கிறதுக்கு எதை பண்ணாலும் நீங்கள் சரி. எனர்ஜைஸ் பண்ணுறதா நினச்சி ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் இந்த ரெண்டு கிங்கை தூக்கி போட்டிங்கன்னா நீங்கள் தான் கிங்கு. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களை எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு பாட்டு கேளுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. நம்ம ஒரு தலைவர் சொல்கிற மாதிரி ஒரு கம்பளி சித்தர் மாதிரி ஒரு பாட்டை போடுங்க. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு கவலையும் இல்லை சார், ஜாலியாக இருக்க போறீங்க. எதில் கவனமாக இருக்கணும்? அப்பா ஒரு ஃபோன் பண்ணுறாரு, அப்பா தம்பி ரொம்ப முடியாமல் இருக்குடா, ஹாஸ்பிட்டல் கூட்டு போடா, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குடா. ஃபஸ்ட்டு அட்டென்ஷன், என்ன பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் முதல்ல அதை பாருங்க. ஏன்னா ராகு 9க்கு வந்துட்டு அப்பாவை படுத்துவார். இருப்பா உனக்கு இதே வேலை, உனக்கு என்ன பார்க்கணும்னு ஆசை, அதை நீ இப்படி இந்த வடிவில் சொல்கிற, நான் இந்த வருஷம் இந்த இல்லைடா உண்மையிலே வலிக்குதுடா அவர் சொன்னால் கொஞ்சம் சீரியஸ்னஸ் கொடுங்க. நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்காதீங்க, அவர் உண்மையிலேயே உடம்பு சரியில்லாமல் கூட சொல்லலாம். அதனால் 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்பா அப்பா அப்பா, உங்களை மாதிரி அப்பா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா, I love யூப்பா, இருக்கிறப்பயே முத்தா கொடுத்துருங்க, சரியாக போயிடும். அடுத்து கடகராசிக்காரர்கள் 8ஆம் வீட்டில் உங்களுக்கு வந்து 9ல குரு வந்துட்டார், அஷ்டமசனி விலகி போச்சு, சென்றது எல்லாம் கடந்து போச்சு. ஒரு புகை மூட்டம் உங்கள் வாழ்க்கையில சூழ்ந்திருந்தது, எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தீங்க. சனி பகவான் வந்து உங்களை டார்ச்சர் மேலே டார்ச்சராக பண்ணிட்டு இருந்தார். நீங்க எந்த ப்ரிப்பேர்டு போய் எழுதி கொடுத்தாலும் அப்ரூவ்டு போய் செக்குடு போய் கூட போறதில்ல, கிழிச்சு கிழிச்சு போட்டார். இனி ப்ரிப்பேர்டு அப்ரூவ்டு செக்குடு எல்லாம் நடக்க போகுது. நீங்கள் தான் அப்ரூவிங் அத்தாரிட்டியை, நீங்கள் தான் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட், நீங்களே ப்ராஜெக்டை யோசிக்கிறீங்க, நீங்களே ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் ஒதுக்குறீங்க, நீங்களே அதை அப்ரூவ் பண்ணுறீங்க, எல்லாம் நீங்களே. அப்போது கடகராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாட போறீங்க. 12ஆம் வீட்டில் வேற குரு பகவான் வரார். 12ஆம் வீடுங்கிறது இல்வாழ்க்கை. அப்போ இன்னைக்கெல்லாம் ஒரே சந்தோஷம்தான். 1ஆம் தேதி யாருக்கு ரொமான்டிக் டேவோ இல்லையோ, உங்களுக்கு ரொமான்டிக் டே சார். சுந்தரி கண்ணால் ஒரு சேதி, அடடா எங்க சார் போயிருந்தது இந்த லவ் எல்லாம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சா? இன்னைக்கு நாள் 1ஆம் தேதி உங்களுக்கு எது ஞாபகம் வருதோ இல்லையோ, ஒரு காலத்தில் நீங்கள் சுற்றின இடங்கள், நீங்கள் பார்த்த பீச்சு இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதெல்லாம் அப்படி பார்த்து ஜாலியாக பழைய ரிமெம்பரன்ஸ்லாம் கொண்டு வந்து உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எல்லாம் சொல்லி லவ் பண்ண ஆரம்பிக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம், எதை வேணாலும் பண்ணுங்க, தயவுசெய்து வண்டி ஓட்டாதீங்க, நீங்கள் ஓட்டாதீங்க. இன்னைக்கு நாள் நல்ல நாளாக இருக்கட்டும் ப்ளீஸ். நிறைய பேர் ஏன்னா நேற்று நைட்டு எத்தனை பேருக்கு ஹேங் ஓவர் கிளியர் ஆச்சுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன், இன்னைக்கு காலையில் நீங்கள் வண்டி ஓட்டாதீங்க. ஏன்னா கடகராசிக்காரர்கள் 8ஆம் வீட்டில் ராகு பகவான் வந்துட்டால் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வருடம் ஃபுல்லாக ராகு பகவான் அந்த ஸ்டேரிங் மேலேயே உட்காந்து பாம்பு படம் எடுக்கிற மாதிரியே நினச்சிக்கிங்க.
எப்பெல்லாம் ஸ்டேரிங்கை தொடுறீங்களோ பாம்பு படம் எடுக்கிற மாதிரி நினச்சிங்க, என் ஞாபகம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அப்போது கடகராசிக்காரர்கள் எல்லாரும் அம்பாளை வழிபட்டு துர்கையை வழிபட்டு வண்டி எடுக்கணும். இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எல்லாம் ஆல் ரைட் ஓகே. இல்லை சார் நான் ஹேங் ஓவர்லாம் கிளியர் ஆகிட்டேன் சார், இருந்தாலும் பரவாயில்ல சார், இன்றைக்கி இந்த ரிஸ்க் வேண்டாம், மற்றவங்களை வச்சு நீங்கள் வண்டி எடுத்தீங்க. சிம்மராசிக்காரர்கள் இன்று என்ன செய்ய வேண்டும்? 1ஆம் தேதி கடகராசிக்காரர்கள் எனக்கு நான் சொல்லிட்டேன், திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போறீங்க, ரைட்டு. சிம்மராசிக்காரர்கள் இன்னைக்கு என்ன கோயிலுக்கு போகணும்? இன்னைக்கு நீங்கள் இந்த குரு பகவானுடைய தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போகணும். சென்னையில் இருக்கிறவங்க பாடிக்கு போகலாம், அல்லது ஆலங்குடி போகலாம். அங்கே இருக்கிற குருவை நீங்கள் பிடிக்கணும். குருவை நீங்கள் பிடிச்சிங்கன்னா சரியாயிடும். அஷ்டம சனி வருகிறார். எப்பா சாமி வந்துட்டியா நீயே? அப்போது நீங்கள் இப்போ வரல, மார்ச் தான் வராரு. இருந்தாலும் நீங்கள் போயிட்டு பொழிச்சலூர் போயிட்டு அகத்தீஸ்வரரை பார்த்து சனி பகவான் இன்னையிலேருந்து நான் உங்களுக்கு அடிமை. நல்லா புரிஞ்சுங்க. என்றைக்குமே ஒரு டோரை பார்க்குறோம் சார், ஒரு சவுண்டை கொடுத்துட்டு வந்துட்டோம், டோரை மூடிட்டு ஊரை விட்டு போயிட்டான்னா அவன் நமக்கு அடிமை. டோரை திறந்து வச்சு அவன் வெயிட்டிங்கில் இருந்தானா நம்ம அவனுக்கு அடிமை. நமக்கெல்லாம் பாலிசியே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக போய் சனி காலில் விழுந்துடணும். ஓகே மிஸ்டர் சனி, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் முடியல, நான் இனிமேல் உங்களுக்கு அடிமை, எழுதி கொடுத்துருங்க, அவ்வளோதான். இந்த வருடம் ஃபுல்லாக சனி டெம்பிள்லேயே கிடங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையானா சனிக்கிழமை யாரை பார்க்குறீங்களோ இல்லையோ, சனிக்கிழமைனா காலைல வந்துடுவன், சனி பகவானை பார்த்துட்டு தான் மற்றதெல்லாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. சிரிக்கிறவன் சிரிச்சுட்டு போட்டு சார், நம்ம லைஃப் சார் இது கண்ணாடி பத்திர மாதிரி கீழே உடனே உடஞ்சிரும் சார். நம்ம தான் சனிக்கு அப்படியே என்னப்பா வணக்கண்ணே, அண்ணா வணக்கண்ணே, அண்ணே குருண்ணே வணக்கண்ணே அப்படின்ட்டு போயிடணும். புரியுதா? இவங்கெல்லாம் பகைச்சு என்ன செய்ய போறீங்க இப்போ? ஸோ அப்போ 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்கும். 7ஆம் வீட்டில் ராகு வர வந்துட்டார். 7ல் ராகு வராருன்னா என்ன ஆகும்? தீர்த்தவாரி திரும்ப கண்டினியூ ஆகும். நேற்று நைட் அடிச்சதே போதும், இன்னைக்கு நைட்டு வேண்டாம். அப்போது 1ஆம் தேதி இன்னைக்காவது விடுங்க சார், லீவ் விடுங்க சார், நல்ல நாள் சார், ஹாப்பியாக இருங்க சார். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மீனும் தோணும். சில பேர் நமக்குன்னே இருக்கான், இல்லைனே எங்கே வரோன்னா காலையில் ஒன்று, எப்பா வேணாம்ப்பா இன்னைக்கு நியூ இயர், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஹாப்பியாக இருக்கிறதெல்லாம் அப்புறம். ஸோ அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான். உங்களுக்கு 7ல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சிறப்புகள்லாம் தந்துட்டார், ஃபாரின் கூட்டு போறார். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் செய்கிறார். ஆனால் 10ல் குரு வரும்போது பதவி பறிபோகும். இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபோனாக சொம்பு ஃபோன் உங்கள் ஃபோன் தான். 12:15க்கே அடிச்சிடணும். Manager sir good morning sir, good morning sir. அவங்க டீம் லீடருக்கு ஃபோன் அடிக்கணும், உங்களோட மேனேஜருக்கு ஃபோன் அடிக்கணும். This is not love call, this is சொம்பு கால். நீங்கள் ஃபோன் பண்ணி ஐயா வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லிடணும். அந்த ஆள் உங்கள் ஃபோனுக்காக வெயிட் பண்ணின்னு இருப்பான். நீங்கள் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க சார். சில பேர் ஸ்மைலிலாம் போட்டு ஹாப்பி நியூ இயர்னு அனுப்பிவிடுவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. வார்த்தைகளால் வடிவமைத்து அழகாக அனுப்புங்க. சொம்படிப்பது ஒரு ஆர்ட், அதை கற்றுக்குங்க. 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்கள் வருஷம் ஃபுல்லாக இந்த வருஷம் இப்படி தான் போக போகுது. லாலி லாலலே லாலா அப்படியே தான் இப்பயே ஸ்டார்ட் பண்ணிருங்க. இந்த வருடத்திலிருந்து ஹாப்பி நியூ இயர். இந்த வருடம் நமது கம்பெனி பல இலக்குகளை ஒன்றாய் கரங்கள் தட்டுவோம், இனி உலக தரத்தை எட்டுவோம் அப்படின்லாம் போட்டு அனுப்பி விடுங்க. அதுக்கும் நியூ இயருக்கு என்னடா சம்பந்தம், நம்ம கம்பெனியோட அவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருக்கேங்கிறத காட்டிக்கிறேன் சார் அப்படிங்கிற மாரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
ஸோ இன்றைய தினம் இதெல்லாம் ஒரு பலனா சார்? இதெல்லாம் ஒரு பலனா? நான் ராசி பலன் பார்க்க வந்தேன்னா சொம்படிக்கிறது எப்படி சார்? லைஃப்பில் இதுவும் ஒரு பலன் சார். 10ஆம் வீட்டில் குரு பகவான் வந்தால் உங்களுக்கு இதெல்லாம் தேவை. குரு கோயிலுக்கு போங்க, அதெல்லாம் பண்ணுங்க, அது வேற விஷயம். இந்த கேரக்டரை இன்னிலேருந்து நீங்கள் பெரிய புரட்சிக்காரராக இருப்பீங்க, அதெல்லாம் கழட்டி வச்சிருங்க. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கருப்பு சட்டை சிவப்பு சட்டைக்கெல்லாம் வேலை கிடையாது. கையில் ஒரு சொம்பை தூக்கிடுங்க, அவ்வளோதான். அடுத்து துலாம் ராசிக்காரர்கள் 9ஆம் வீட்டிலே வரக்கூடிய குரு பகவான் அள்ளித்தரப் போகிறார். எல்லாம் பண்றார், எல்லாம் சூப்பர். 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு புத்திர சந்தானத்தில் பிரச்சனைகள் வரும். திருநாகேஸ்வரம் சென்று வழிபட வேண்டும். பக்கத்தில் இருக்கிற புத்துக்கோயிலை பார்க்கணும். நீங்கள் வந்து இன்று 5ஆம் வீட்டில் ராகு பகவான் வருவதால் சர்ப்ப தேவதைகளை வழிபட ஆரம்பிக்க வேண்டும். இன்று நாள் உங்களுக்கு சிறப்பாக துவங்குகிறது. புத்தாண்டிலிருந்து மகிழ்ந்து கலிகூற போகிறீர்கள். இனி பழைய கஷ்டமெல்லாம் போச்சு. வீணா போனவன் வெட்டிப்பை எல்லாம் உங்க சகவாசத்தை விட்டு போயிட்டான். இனிமேல் நல்லா இருக்க போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க. விருச்சிகராசிக்காரர்களின் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, உங்களுக்கு 5ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவானால் குழந்தை பிறக்க போகுது. உங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மட்டும் சின்ன ப்ராப்ளம், பேரை கெடுக்க போறார். யார் கூட நைட்டெல்லாம் சேட்டிங் பண்றான்னு கேட்பார். 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 8ல் மறைந்து தீர்த்தவாரி. யாராவது சரக்கு அடிக்கிறீங்கன்னா இன்னையோட விட்டுருங்க, தயவுசெய்து வேண்டாம். 2 கூடியவர் 8ல் மறைந்து விடுகிறார். சிக்காங் குக்காங் தான் நான் சாப்பிடுவேன், அது பேர் என்ன, சைனீஸ் டிஷ் தான் சாப்பிடுவேன், தயவுசெய்து விட்டுருங்க ப்ளீஸ். நம்ம ஊர் சாப்பாடு தயிர் சாதம் மோர் சாதம்னு வாழ்ந்தீங்கன்னா ஜாலியாக நிம்மதியாக வாழலாம் இந்த வருஷத்தை. எதையாவது திங்கிற பேர் வழின்னு எதையாவது எடுத்து தின்னுட்டு அது எதையாவது வந்துட போகுது. அதனால் நம்ம எது எதெல்லாம் திங்கணும்னு ஒரு உணவு முறை வச்சுருக்கோம், அந்த உயிர்களை மட்டும் சாப்பிடுங்க. தேவையில்லாததில் போய் ரிஸ்க் எடுக்காதீங்க. மலை நாட்டிலே கண்டுபிடித்த உடும்பை நான் பிடித்து தின்னுகிறேன், உடும்பு உங்களை பிடிச்சி தின்னுறோம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, தேவையில்லாத ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க, தேவையானதை சாப்பிடுங்க. இப்போ 2 கூடியவன் 8ல் மறைக்கிறான். சைனீஸ்காரன் சாப்பிட்றான்னா அது சைனா, நம்ம இருக்கிறது இந்தியா, அது ஞாபகம் இருக்கணும் உங்களுக்கு. அப்போது தமிழர் உணவுகளை நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி 2 கூடைய குரு பகவான் அப்போது 8ல் மறைகிறார். குரு கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. பாடியில் இருக்கிறவங்க போயிட்டு வந்துருங்க, ஆலங்குடி போயிட்டு வந்துருங்க, குரு பகவானை வழிபடுங்க. ராகவேந்திரருடைய இது ஜீவசமாதிலாம் போங்க, இதெல்லாம் பண்ணுங்க. தனுசு ராசிக்காரர்கள் 4ஆம் வீட்டிலே சனி பகவான், 7ல குரு, சூப்பர், கலக்க போறீங்க. அப்போ 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு மட்டும் பக்கத்தில் இருக்க நாகாத்தம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, சிம்பிள், அவ்வளோதான். குன்றத்தூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பு. மகர ராசிக்காரர்கள் 2லே ராகு, 3லே சனி, திருநள்ளாறு போயிட்டு வாங்க, பொழிச்சலூர் போங்க, சனியை பிடிங்க. சனி பகவான் தான் உங்கள் வாழ்க்கை. தனஸ்தானாதிபதி மறைந்து விடுகிறார். அப்போ என்னாங்கன்னா பணத்தை பத்திரமா வச்சுக்கிறதுக்குரிய வழிகளை பார்க்கணும். சனியை பாருங்க, மற்றபடி சூப்பராக இருக்க போறீங்க. 1ஆம் தேதி உங்களுக்கு தான். 12 கூடியவன் 6ல் மறைந்து விட்டார். அப்போ என்ன ஆகிறதுனா விபரீத ராஜயோகம். யாரு கண்டா இன்னைக்கே வீட்டுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஆள் பழைய லோன்லாம் சேங்ஷன் ஆகி என்ன பேங்க்லேருந்து வந்திருக்கேங்க, உங்களுக்கு 25 லட்ச ரூபா அடிஷனல் லோன் சேங்ஷன் ஆயிருக்கு, தூக்கி போடுங்க. மேடி வீட்டுக்கு மேலே இன்னொரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க.
சூப்பராக பண்ணுங்க சார், லைஃப்பை ஜாலியாக கொண்டாடுங்க சார். அடுத்து கும்பராசிக்காரர்கள், ராசியிலேயே உங்களுக்கு வந்து 2ஆம் வீட்டில் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? 5ஆம் வீட்டிலே குரு பொன்னார் மேனியனே பொன்னா கொட்ட போறார். ஒரே ஒரு பிரச்சனை, ராசியில் இருக்கக்கூடிய ராகு நேற்று தான் குடித்தோம், இன்றைக்கும் குடிக்க சொல்லுவோம், உங்களை டெய்லி இதே பண்ண சொல்லுவோம். ராசியில் இருக்கக்கூடிய ராகு ஒய்ஃப் கூட பேசுகிறீங்களோ இல்லையோ, சில பேர் நிறைய பேர் யார்கிட்ட பேசுகிறானே தெரிய மாட்டேங்குது சார், யார்கிட்டயோ பேசுகிறான் ஆனால் பேசிட்டே இருக்கான். அந்த யாருங்கிறது தான் கேள்வி. இந்த சேட்டையெல்லாம் உங்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரும். அதனால் இந்த வருஷம் நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம குழந்தை, நம்ம ஒய்ஃபு, இதை மட்டும் நினச்சா நம்ம உருப்படலாம். நம்ம யாராவது நமக்கு ஒரு ஆஃபர் வருது, யார்கிட்ட இருந்தாவது ஹாய்னு வருதுன்னா பாயின்ட்டு ஓடி போயிருங்க. இன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் சோசியலாக பழகிறேன் ஜோவியலாக பழகிறேன்னு பழக போய் அதுவே நமக்கு ஒரு விஷமாயி அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப பாடாப்படுவீங்க. நம்ம சகவாசமே வேணாம், நம்ம ஆண்களோட மட்டும் பேசுவோம். நமக்குன்னு இருக்க ஒரு செட்டு, இவன் கூட சேர்ந்து நம்மளும் உருப்பட போகிறதில்ல, நம்ம கூட சேர்ந்து அவனும் உருப்பட போகிறதில்ல, பரவாயில்ல, அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுவோம் ஒரு வருஷம். அவங்க கூட இருந்தால் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக வேற எந்த ப்ராப்ளமும் வராது. நமக்கு தேவையில்லாத பெண்களோட பழக வேண்டாம், பேச வேண்டாம். எச்சரிக்கையாக சொல்கிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில் வரும் ராகு சிற்றின்பத்தை உண்டாக்குவார், போகங்களை உண்டாக்குவார். அதை மட்டும் பார்த்துங்க. அடுத்து மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு 10 கூடியவன் 4ஆம் வீட்டில் பிரமாதம், உடம்புல சனி பகவான் பிரமாதம், சூப்பர். புதுசு புதுசாக ஆரம்பிக்க போறீங்க, என்னென்னமோ ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, சூப்பராக பண்ண போறீங்க. ஒரே ஒரு விஷயம், 12ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்களை உண்டாக்குவார். எண்ணங்களில் 6ஆம் வீட்டில் வரக்கூடிய கேது பகவான் உடல்நலில் பிரச்சனைகளை செய்வார். அப்போ நல்லா தூங்கணும். ஒரு நல்லா தூங்குறதுக்குரிய மருந்து என்ன மருந்தோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு படுத்துக்கணும். அதுக்காக இந்த மருந்து நான் சொல்ல மாட்டேன். தூங்க வர்றதுக்கான மருந்து என்ன மருந்தோ டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு தூங்குங்க. நிம்மதியாக 8 மணிக்கெல்லாம் சார் போனை பிடிங்கி கீழே போட்டிங்கனாலே தூங்கிடுவீங்க சார். நல்லா புரிஞ்சுங்க. ராத்திரி 1 மணிக்கு எந்திரிப்போம் சார். முன்னெல்லாம் தண்ணி குடிக்க எந்திரிச்சிட்டு ஏதாவது கனவு வரும், சாமி நினச்சிட்டு படுத்துக்குவோம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. எந்திரிச்சோன்னா அப்போ எவன் ஸ்டேட்டஸ் போட்டுருக்கானு உட்காந்து பார்க்க. இது ரொம்ப முக்கியம். எவனோ என்னோ எக்கடை கட்டு போகிறான், இதை உட்காந்து பார்த்து அவனுக்கு ரிப்ளை போட்டுட்டு தான் தூங்குறது. இப்படியே தூங்காத இரவுகளாக பெரிய தூங்கா நகரம்னு மதுரை பேர் வாங்குதோ இல்லையோ, தூங்கா ராசி நீங்கள் பேர் வாங்க போறீங்க. அதனால் தூக்கம் ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கங்க. இதை மட்டும் செய்யுங்கள். 1ஆம் தேதி தொடங்கி வருஷம் ஃபுல்லாக பண மழை தான் பயங்கரமாக வரப்போகுது. எந்த ராசிக்கு வேணால் பணமழையாக மாற்றலாம், எந்த ராசிக்காரர் வேணால் குபேரனாக மாற்றலாம், எல்லா ராசிக்காரர்களும் பெரிய அளவு போகிறீங்க. ஆனால் அதற்குரிய அமைப்புகள், எந்த சக்கரம் கொஞ்சம் லூஸாக இருக்கோ லைட்டாக டைட் வச்சா ஓடப்போகுது, அவ்வளோதான். சோதிடம்ங்கிறத நீங்கள் இப்படி எடுத்துக்கணும். உடம்பை ஃபுல்லாக செக் பண்ணுறீங்க, எந்த பார்ட்டி வீக்னஸோ 2 ஸ்கேன் எடுத்து பார்த்து மாத்திரை தின்னா சரியாக போச்சு, அவ்வளோதான். ஐயோ இது போயிருச்சேன்னு நினைக்கக்கூடாது, எதுவும் போல, எல்லாம் உங்க கூட தான் இருக்குது. டியூனிங் பண்ணுங்க, டைட்டிங் பண்ணுங்க. அதுக்கு என்ன பண்ணோம்? ibcbakthi.com சேனலை தொடர்ந்து பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ராம்ஜி சார் பதிவுகளை தொடர்ந்து பார்க்கணும். பார்த்துக்கிட்டே இருங்க, ஜாலியாக இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care அதிகாரிகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள, 24 மணி நேரம் இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே சார், இன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே பார்த்துடலாம். சரியா? ஆஃபர் பரிசுகள்லாம் உண்டு. என்ன ஆஃபர் பரிசு? 2 நல்ல பலன் எக்ஸ்ட்ராவாக சொல்லுவேன். அதனால் நல்ல வார்த்தை கேட்கணுங்க, நல்லது கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்க, அவ்வளோதான். இல்லை பரவாயில்ல உனக்கு அது பிடிங்கிட்டு போயிடும், இந்த ஃபியூஸ் போயிடும், அந்த ஃபியூஸ் போயிடும் தான் கேட்பீங்கன்னா போங்க. நல்லது மட்டும்தான் கேட்கணும். என் பாலிசிலாம் ஒன்றே ஒன்று தான், நல்லதே கேளுங்கள், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் ஒரு பாட்டு வரும்ல, அந்த மாதிரி நல்லதே கேளுங்க, நல்லதே நடக்கும். புக் பண்ணுங்க. ibcbakthi.com சேனலில் போயிட்டு அங்கேயும் நீங்கள் சென்று பதிந்து கொள்ளலாம். நான் அமெரிக்காவில் இருக்கேனே, நான் கேட்க முடியாதே, அங்கே இருக்கிற IBC சேனலை ஓப்பன் பண்ணால் அங்கே கூட தான் பார்க்கலாம். கனடாவில் இருக்கிறேன், அங்கே கூட தான் பார்க்கலாம். எல்லா கண்ட்ரிலையும் நம்மளுடைய IBC பக்தி தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பாகிறது. ஃபோன் அடிங்க, பக்கத்தில் இருக்கிறதுல அங்கே பக்கத்தில் ஏதாவது இருந்தேன்னா உங்களை வந்து சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Wish you wonderful happy new year. சிரிச்சுட்டே இருங்க சார். எவன் என்ன சார் சொல்கிறது, நம்ம லைஃப் சார். ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.